அனைவருக்கும் வணக்கம். தைவான் நாட்டில் நான் கலந்து கொண்ட அங்கக கரிமம் அடிப்படையிலான கருத்தரங்கோட விளக்கு உரை இரண்டாம் பகுதி. முதல் நம்ம என்ன சொன்னோம்னா, நிலத்தில் முறையான வரப்புகள் இருக்கணும்னு சொன்னோம். அது எந்த விதமான இது வந்து தென்னந்தோப்பாக இருக்கட்டும், மாந்தோப்பாக இருக்கட்டும், நெல் வயலாக இருக்கட்டும், அல்லது பூ காய் போட்டிருக்கிறதா இருக்கட்டும், எங்கன்னா வரப்போடணும் ஒன்று. ரெண்டாவது என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், எந்த ஒரு பயிர் வச்சாலும் முறையான ஊடு பயிர்கள் வளர்க்குறது. ஊடு பயிர் வளர்க்குறது. அந்த ஊடு பயிர் வளர்க்குறது எப்போ அப்படின்னு சொன்னால், தை மாதத்துக்கு அப்புறம், நம்மளுடைய தை மாதத்துக்கு அப்புறம் புரட்டாசி மாதத்துக்கு முன்னாடி இந்த காலகட்டத்தில் அதிகமான வெயில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வெயில் வந்து மண்ணை பிளக்கிற மாதிரி அடிக்க விடக்கூடாது. அந்த இடத்துல மண்ணை மூடுன மாதிரி ஒரு விவசாயம் பண்ணணும். என்னென்ன பயிர்கள்லாம் நம்மளால் அப்படி பரப்பலாக செய்ய முடியுமோ, உதாரணத்துக்கு உளுந்து, தட்டைப்பயிறு, பச்சை பயிறு, அது போடலாம் தானேங்க, அப்படி பண்ணலாம். அல்லது பசுந்தாள் உரப்பயிர்கள், சணப்பு, தக்கை பூண்டு, அவுரி, கொளிஞ்சி அந்த மாதிரி போடலாம். என்ன பண்ணுனா மண் மூடுமோ, வெயில் அடிக்காமல் இருக்குமோ, அந்த காரியத்தை பண்ணுறது. அதற்கான அது வந்து வளர்றதுக்கான ஒரு அமைப்பை மண்ணில் உருவாக்குறது. அதை எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்குறது? ஏற்கனவே ஒரு தக்காளி, கத்தரி போன்ற ஒரு காய்கறி பயிர் போடுறோம். அது எடுத்ததுக்கப்புறம் ஒரு மண்ணில் வளம் சேர்க்குற மாதிரி கடலை, உளுந்து, பச்சை பயிறு, தட்டைப்பயிறு இது போன்ற பயிர்களை போடுறோம். திருப்பி காய்கறி போடுறோம். இந்த மாதிரி ஒரு சுழற்சி. அப்படி சுழற்சி ஏற்பட ஏற்பட அதோடைய கழிவுகள் கீழே விழுகிறதுனாலையும் அந்த செடியோட உடம்புல இருந்து செடிக்கு தேவையில்லாத சத்துக்கள் எக்ஸுடேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை அந்த சத்துக்கள் வேறு வழியாக மண்ணில் சேர்ற மாதிரி ஒரு அமைப்புலையும் மண்ணை வளப்படுத்துறது. இந்த வளப்படுத்துறதுக்காக தான் இந்த கிராப் ரொட்டேஷன் அப்படின்னு கூட பயிர் சுழற்சி பண்ணுறோம். ரெண்டு. மூணாவது, இந்த கவர் கிராப் அப்படிங்கிறது நிலம் ஃபுல்லாக பயிர்களை பரவ விடுறது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் தென்னந்தோப்பு வச்சுருக்கீங்க, உள்ளே உழுது தட்டை பயிர் போட்டு விடுறது அல்லது கொள்ளு போடுறது. இதனால் என்ன நடக்கும்? உள்ளே இருக்கக்கூடிய களை செடிகள் இறந்து போயிடும். அப்போ இது வந்து உங்களுக்கு மண்ணுக்கு வளம் சேர்க்கும். அது இல்லாத உயிர் உரங்களில் முக்கியமாக ரைசோபியம், அதே மாதிரி மைக்கோரைசா வேம், இது மாதிரி பொருள்கள் மண்ணில் வளமாகிறதுக்கு உருவாகும் உருவாகும் இது மாதிரி செய்கிறது ரெண்டு. மூணாவது, முடிஞ்ச வரையிலும் மரப்பயிர்கள் நம்ம வளர்க்குறது.
எங்கே வந்து நம்மளுடைய நிலங்களில் நம்ம குறுகிய வருமானத்திற்காக காய்கறி பயிர்கள், பூ பயிர்கள் இதெல்லாம் போடுறோமோ அது தவிர இப்போ பழமரங்கள், கொய்யா, எலுமிச்சை அல்லது தென்னை போட்டிருக்கோம். இது போக இருக்கக்கூடிய மிச்ச இடங்களில் முடிஞ்ச வரையிலும் மரப்பயிர்கள் வளர்க்குறது, தேக்கு, மகாகனி, வேங்கை, இது மாதிரி பயிர்கள் வளர்க்குறப்ப இதிலிருந்து வெளியில் வரக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு நமக்கு அது ம நமக்கு ஆக்சிஜனை வெளியே விட்டு கார்பன் டை ஆக்சைடை உள்ளே இழுக்கிறப்ப நம்மளுடைய காற்றில் நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடிய தவறுகள், உதாரணத்துக்கு ஒரு சின்ன தவறு என்ன, நான் பைக்கில் போகிறேன், என்னோடய பைக்லேருந்து வெளியே வரக்கூடிய புகை எங்கே போகும்? ஒருத்தர்னு ரெண்டு பேர்னா பரவாயில்ல, இவ்வளோ பேர் போகிறோம், ஒவ்வொரு தெருவுலையும் போகிறோம், மலையடிவாரத்தில் போகிறோம், சந்தில் போகிறோம், லாரி வருது, சின்ன லாரி பெரிய லாரி எல்லாம் வருது, பஸ் வருது, புகை எங்கே போகும்? இந்த புகை தான் படியுது. இந்த புகை படிஞ்சது நம்ம தரையிலேருந்து ஒரு இருபது அடி உயரத்தில் நிற்கும். மழை பெய்த உடனே அப்படியே இறங்கி கீழே வரும். நீங்கள் மழை பெஞ்ச உடனே பார்த்துருக்கீங்கள்ல, தண்ணியில் அப்படியே ஒரு ஒரு கோடு அப்படியே பாம்பு மாதிரி ஓடும்ல, அப்படியே ஒரு சில்வர் கலரில் ஓடும்ல, அதுதாங்க அந்த புகையிலேருந்து வெளியே வந்த கார்பனோட மிச்சம், நைட்ரஸ் ஆக்சைடுன்னு இருக்குங்க, அதோட மிச்சம்ங்க அது. இது நம்ம நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா ஆக்சிஜன் வெளியே வரணும், அதை உ பயிர் உள்ளே இழுத்துக்கணும். அப்படி இழுக்கிறப்ப நம்மளுடைய காற்று சுற்றமாகும். அப்படிங்கிறதுக்காக தான் மரம் வளர்க்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது மூணாவது. நாலாவது வந்து முறையான சத்துக்கள் கிடைக்கிற மாதிரியான நடவடிக்கைகளை நம்ம பயிர் நிலத்தில் பண்ணணும் அப்படிங்கிறது. மீண்டும் சந்திப்போம்.